தமிழகத்தில் அரசியல் களம் பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் தற்போது அமலாக்கத்துறை ஆதாரத்தை வெளியிட்டது. திமுகவின் அஸ்திவாரம் ஆட்டம் கண்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த மார்ச் ஆறாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் டாஸ்மாக் தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. டாஸ்மாக் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான நபர்கள் மற்றும் திமுக எம்பியும் முதல்வர் ஸ்டாலினின் நெருங்கிய நண்பரான ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய மதுபான ஆலையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வந்தனர். மேலும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு மதுபானம் சப்ளை செய்யும் தனியார் நிறுவனங்கள், சென்னை எழும்பூரில் இருக்கும் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இந்த சோதனை மூலம் திமுக எந்த அளவுக்கு ஊழல் செய்திருக்கும், அதனாலேயேதான் அரசு அலுவலகம் வரை சோதனை நடைபெறுவதாக அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருந்தது. இந்த சோதனையின் பின்னணியில் பல லட்சம் கோடி மோசடி நடந்திருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் அரசல் புரசலாக பேச்சுக்கள் எழுந்த நிலையில் அமலாக்கத்துறை கடந்த ஐந்து நாட்களாக அமைதி காத்த சூழ்நிலையில் தற்போது சோதனையின் பின்னணி குறித்து இரண்டு பக்க அறிக்கையை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது மதுபானங்களின் எம் ஆர் பி விலையை விட அதிகமாக வசூலித்தல், விநியோக ஆர்டர்களுக்காக டாஸ்மாக் அதிகாரிகளுக்கு டிஸ்டிலரி நிறுவனங்கள் லஞ்சம் கொடுத்தல், டாஸ்மாக் ஊழியர்களை பணியமர்த்துவதற்கும் இடமாற்றம் செய்வதற்கும் டாஸ்மாக் மூத்த அதிகாரிகள் லஞ்சம் வசூலிப்பதில் ஈடுபட்டுள்ளனர் என சுட்டிக்காட்டியிருக்கிறது. டாஸ்மாக் அலுவலகங்களில் நடந்த சோதனையின் போது இடமாற்றம், போக்குவரத்து டெண்டர், பார் உரிம டெண்டர், சில டிஸ்டிலரி நிறுவனங்களுக்கு சாதகமாக வழங்கப்பட்ட ஆர்டர்கள், ஒரு பாட்டிலுக்கு ரூபாய் பத்து முதல் முப்பது வரை கூடுதல் கட்டணம் வசூலித்தது போன்ற குற்றவியல் தரவுகள் மீட்கப்பட்டுள்ளன. S N J, Calls, Accord, S A I F L மற்றும் சிவா டிஸ்டிலரி போன்ற டிஸ்டிலரி நிறுவனங்களுடன் சேர்ந்து பெரிய அளவிலான நிதி மோசடி நடந்திருப்பது சோதனையில் தெரிய வந்தது. பாட்டில் நிறுவனங்களும் டிஸ்டிலரி நிறுவனங்களும் சேர்ந்து ரூபாய் ஆயிரம் கோடிக்கும் அதிகமான கணக்கில் வராத பணத்தை உருவாக்கி இருப்பதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இரண்டு பக்க அறிக்கையில் எங்கும் துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பெயரை அமலாக்கத்துறை குறிப்பிடவில்லை. ஆனாலும் மதுவிலக்கு துறையிலிருந்து அனைத்து அமைச்சர்களும் இதில் சிக்குவார்கள் என்றும் விரைவில் செந்தில் பாலாஜிக்கு சம்மன் அனுப்பப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் செந்தில் பாலாஜி தரப்பு அதிருப்தியில் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இப்போதுதான் சிறையிலிருந்து வெளியே வந்த இவர் உடனடியாக மீண்டும் சிறைக்கா என வருந்தி வருகிறார்களாம். மேலும் மேலே குறிப்பிட்டுள்ள சில மதுபான நிறுவனத்தின் உரிமம் எல்லாம் திமுகவை சேர்ந்த கனிமொழி, ஜெகத் ரட்சகன் உள்ளிட்டோரும் சிக்குவார்கள் என்றும் இந்த மோசடி செய்த பணமெல்லாம் முதல்வர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் பயன்படுத்தியதால் விரைவில் டெல்லி நிலைமை தமிழகத்தில் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஆயிரம் கோடி ஊழல் மூலம் திமுகவின் அஸ்திவாரமே முடிவுக்கு வரும் என்பதால் பல சீனியர் தலைகள் டெல்லிக்கு சென்று காப்பாற்றிக் கொள்ள திட்டமிடுவதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.